Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி குக்கு வித் கோமல் ஸ்டைலில் beans poriyal எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு கிராம் beans எடுத்திருக்கோம், ஒரு மூடி தேங்காய் துருவியது, ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம், கடுகு, சின்ன சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, மலட்டை பயிறு கொஞ்சம், மூணு காஞ்ச மிளகாய். அதாவது தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி மிளகாய் உள்ளே சேர்த்து நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சி ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி தண்ணியெல்லாம் சேர்க்காம தான் அரைக்கணும். ஆனால் கடுகு, உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கடலை பருப்பு சேர்த்துக்கலாம், சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம், வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு வதங்கினோன்னா நம்ம beans சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சிடலாம். நிறைய ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளிச்சு ம் இதுலேயே வேக வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். beans நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச பொடி சேர்த்துக்கலாம். தேங்காய், மலாட்டை பயிறு, காஞ்ச மிளகாய் நல்லா தூவிட்டு தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கி சாப்பிட வேண்டியதான். சாதம், beans poriyal, ரசம், இந்த மூணும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.